ஏய், எலிக்குட்டி என்ன பண்ணுது குருதுக்குள்ள? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? லைட் அடிச்சு என்னடா தேடிக்கிட்டு இருக்க? ஆ? சப்போட்டாவா? இந்த அன்னைக்கு ஒரு நாள் வச்சு சப்போட்டா, அதை தேடிக்கிட்டு இருக்கியாடா? கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சிட்டு
எப்பமா வச்ச குருதுக்குள்ள?
நேத்து
நேத்து வச்சியா? சப்போட்டா பழுத்துருச்சா பாப்போமா?
அந்த வலிச்சிருச்சு.
பானை பானையெல்லாம் எடுத்து வச்சிரு மேல.
பண்ணலாமா?
ம், நீட்டாக வச்சிடணும். இது அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு சப்போட்டா எங்கள் ஃப்ரெண்டு வீட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ஒன்று எடுத்து அவன் குருதுக்குள்ள வச்சு பழுக்க வச்சிருந்தான். அதை உட்காந்து இவ்வளோ நேரம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க. எடுத்து நீட்டாக வச்சிருங்க. ஆ, சூப்பர். இதுக்கு பேர் என்னம்மா?
எதுக்கு பேரு?
ம் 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 இதுக்கு பேர்?
இது பேரு குடுது. எதுக்கு பேரு? ஆ, இது பேரு பானை.
ஆ, அது பேர் பானை, இது பேர் குருது. சும்மா பழுத்துருச்சான்னு பார்ப்போம்.
சரி வாமா, முழுசா திங்கிறேன்.
இந்தா பிச்சு காட்டு. ம், வெளியில் நின்று பிச்சு காட்டு. அங்கிட்டு போய் வாசப்படி. ம், சரியா? ஆ, அன்னைக்கெல்லாம் நில்லு, காட்டு. பழுத்துருச்சானா பாப்பா. ஐயோ, பழுத்துருச்சுடா.
வந்துட்டே இருக்கு.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு பாதி, உனக்கு பாதி. எங்க சூ ம் சரி, எனக்கு இதுவா.
உனக்கு எது?
எங்க சூப்பராக பழுத்துருச்சு.
ம், ஆ, சூப்பர், நல்லா இருக்கு.
தின்னு காட்டு, நல்லா இருக்கா? இதோட சேர்த்து தான் இதையும் பறிச்சுட்டு வந்தோம். வந்து ரெண்டும் ஒன்றா பறிச்சுட்டு வந்தோம். இது வந்து பழுக்கலை, இது வந்து சும்மா வெளியிலே போட்டாச்சு. இது மட்டும் தூக்கி கொண்டு அவன் குருதுக்குள்ள வச்சுருந்தான் அவனுக்குன்னு சொல்லி. இது மட்டும் அழகாக பழுத்துருக்கு. நல்லா இருக்கா? தின்னு தின்னு பார்ப்போமா? ம், சூப்பராக இருக்கு. செம்மையா இனிக்குது. ம்
அந்த அந்த கொட்டையை எடுத்துடு, கொட்டையை.
ம் சரி, சூப்பராக இனிக்குதே,
அதான் சூப்பரா இனிக்குது.
சூப்பராக இருக்கு. இங்கே உனக்கு குருதுக்குள்ள போட்டால் பழுக்கும்லாம் யார் சொல்லி கொடுத்தது?
ம்,
ம் ம் அம்மாச்சியா?
அம்மாச்சி. ம்
சரி சரி. டேஸ்டா இருக்கா?
ம்,
எங்கேருந்துமா ஃபர்ஸ்ட் வந்தது? ம் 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 என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோமா, அங்கேருந்து ஃபர்ஸ்ட் வந்தான்.
ஜனனியத்துல
சொல்கிறான் ஜனனி அத்தை வீட்லேருந்து தான். ம், நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்கா?
ம்,
ம்,
சூப்பரா இருக்கு.
சரிம்மா.